பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அங்கே நமக்கு என்ன நடக்கும், எதுக்காக இந்த மாதிரி ஆசிரமங்களை நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஒரு இடம் என்பது சாதனை செய்வதற்கு தேவையாகிறது.
அந்த தீபம் வந்துட்டு வெளியில கிடையாது, நமக்குள்ள வந்துட்டு நம்ம வந்து அதை வந்து ஏற்றணும் அப்படிங்கிறது தான் அப்போ தீபோ பவா அப்படின்னு.
தியானம் என்றால் சுவாசத்தின் மீது கவனம் இல்லையா? இதனால நமக்கு மெயினா முக்கியமா என்ன லாபங்கள் இருக்கு அப்படின்னா,
இப்போ நாம இங்க இவ்வளோ தியானத்தை சொன்னாலும் தியானம் உங்களுக்கு சரியா வரணும்னா மௌனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிகழ்காலத்துல இருக்கணும் அப்படின்றது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நிகழ்காலத்துல இருங்க அப்படின்னா என்ன?
புத்தகங்கள் ஏன் படிக்கணும்னு சொல்கிறோம்?
நம்ம நிறைய ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டே இருப்போம். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டோட அர்த்தம் என்ன, ஏன் சொல்கிறோம் அப்படின்றது நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மெடிடேஷன்ஸ் ஆசிரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம தியான ஆசிரமங்கள் இருக்கு. ஸோ இந்த ஆசிரமங்கள் ஏன் இருக்கணும், அங்கே நமக்கு என்ன நடக்கும், எதுக்காக இந்த மாதிரி ஆசிரமங்களை நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம்? பிரமிட் தியான ஆசிரமங்கள் அப்படின்னு நமக்கு பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ்ல நிறையவே இருக்கு. ஸோ அது வந்து சுவர்ணா மேடம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும்.
எஸ் மாஸ்டர்ஸ், ஆசிரமங்கள் ஏன் இருக்கணும்? ஏன் இருக்கணும் இல்லை, கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல தியானம் என்றது தவம் என்று கூறப்பட்டது. தவம் என்பது மலை உச்சியிலோ குகைக்குள்ளேயோ காடுகளிலேயோ நடந்து கொண்டிருந்தது. இப்போ நாம வந்து சம்சாரத்தில் நிர்வாணம் என்று சம்சாரத்தை விடாமல் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளாமல் வீட்டிலேயே நாம இருந்தபடி நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வீட்டில் தியானம் நல்லதா இருக்கும், ஆனா அதையும் தாண்டி நமக்கு ஒரு இடம் என்பது சாதனை செய்வதற்கு தேவையாகிறது. அதற்காக தியான ஆசிரமங்கள் வேணும். நீங்க பார்த்தீங்கன்னா ஆசிரமங்கள் என்பது ஆஹ், நமக்கு நகரங்களிலேயோ இல்லை ஊர்களிலேயோ இருக்காது. ஊருக்கு வெளிப்புறமா தாண்டி ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அது வந்து சின்னதா ஒன்றும் இருக்காது. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர்ல இருந்து பத்து ஏக்கர் பன்னெண்டு ஏக்கர்ல இருந்து நிறைய ஏக்கர்ல பெரிய இடமா இருக்கும். நிறைய இயற்கை சூழ்நிலை இருக்கும், ஆசிரமத்துக்கு தகுந்த மாதிரி மலைகள் இருக்கும், காடுகள் மாதிரி வனங்கள் இருக்கும். ஓ, அந்த மாதிரி இருக்கிறப்ப அங்க போய் நாம சாதனை செய்வதற்கு இந்த மாதிரி ஆசிரமங்கள் தேவை. நாம வீட்டில் இருக்கும் போது நம்ம தியானம் நாம செய்துக்கிறோமே தவிர சாதனை செய்வதற்கோ மௌனமாக இருப்பதற்கோ நமக்கு அந்த அளவுக்கு சூழ்நிலை இங்க இருக்காது. இதற்காக நாம அங்க போனா நமக்கு இன்னும் நம் சாதனை என்பது மேல் மேலும் கூடும். தியானிகளாக இல்லாமல் ஞானிகளாக நாம இன்னும் வளர்வதற்கு இந்த மாதிரி ஆசிரமங்கள் கண்டிப்பாக நிச்சயம் தேவை.
Thank you so much madam. So ஆசிரமங்கள் எவ்வளோ முக்கியம் நமக்கு. ஸோ இந்த சூழ்நிலை உருவாக்கி நமக்கு அந்த தியானமோ மௌனமோ ஞானமோ பெறத்துக்கு வீட்டிலிருந்து நம்ம கொஞ்சம் ஒரு சில நாட்களுக்கு ஆசிரமத்தில் நம்ம இருக்கிறதுனால திருப்பி குடும்பத்தில் நாம் அதில் குடும்பத்தை அழகாக நம்ம கொண்டு போகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். So thank you so much for that wisdom madam. So அடுத்தபடியாக நாம் வந்து அப்போ தீபோ பவா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டே இருப்போம். ஸோ அந்த அப்போ தீபோ பவானா என்ன, அது எப்படி நாம் வந்து நமக்கு கிடைக்கும், நம்ம அதை எப்படி பயிற்சி செய்ய முடியும், எப்படி பெற முடியும்? So this I think I ask Himaja.
Okay, அப்போ தீபோ பவானா, சோ நம்ம எல்லாருமே கோவில்களுக்கு போய் எங்கெங்கயோ போய் வந்து விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? ஆனா அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா, அது வந்து நம்ம வந்து எந்த நம்பிக்கை நம்பிக்கை அது வந்து ஏதோ ஒரு ஆஹ், மூட நம்பிக்கையா நம்ம வந்து போய் அந்த தீபங்கள் ஏற்றுறதாகட்டும் அப்படி நம்ம பண்ணுவோம் இல்லையா, கடவுள் கேட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்போ தீபோ பவா அப்படின்னா அந்த தீபம் வந்துட்டு வெளியில கிடையாது, நமக்குள்ள வந்துட்டு நம்ம வந்து அதை வந்து ஏற்றணும் அப்படிங்கிறது தான் அப்போ தீபோ பவா அப்படின்னு. சோ எப்படி மாஸ்டர்ஸ் உள்ள வந்து நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா, இது வந்து யாருக்கும் புரியாது. உள்ள என்னத்தை ஏ- அஹ் தீபம்னா என்ன, உள்ள எப்படி ஏற்றுறது அப்படின்னா, அதுக்குதான் நம்ம பத்ரிஜி சார் நமக்கு தியானம் சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம எப்போ தியானம், இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, நமக்கு நாம எப்படி தீபம் ஏற்றுக்கொள்றது அப்படின்னா தியானத்தின் மூலமா மட்டும்தான் நம்ம வந்துட்டு அந்த தீபத்தை நமக்குள்ள நம்ம வந்து ஏற்ற முடியும் இல்லையா? சோ எப்போ நம்ம இந்த ஆனாபானசதி தியானத்தை பண்றோமோ அப்போ வந்துட்டு நமக்கு ஏராளமான சக்தி அடைந்து நம்மளோட துர்குணங்கள் எல்லாமே போய் நல்ல குணங்கள் எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து நம்ம அடைவோம். அப்போ வந்துட்டு நமக்குள்ள நம்ம வந்துட்டு அந்த லைட் அப்போ தீபோ பவா, அந்த வெளிச்சம் வந்து நம்ம தீபம் நமக்குள்ள நம்ம ஏற்றவங்களா நம்ம வந்து இருப்போம். அதுதான் அப்போ தீபோ பவா அப்படிங்கிறது.
ஸோ தீபம்னா ஞானம். ஸோ அஜ்ஞானத்திலேருந்து ஞானத்துக்கு நாம் வரணும். அதுக்கு ஒரே வழி வந்து தியானம். ஸோ தியானத்தினால்தான் ஞானம், ஞானத்தினால்தான் முக்தி. ஸோ இது யாரோ நமக்கு கொடுக்க முடியாது. நம்ம அனுபவங்களால் கிடைச்ச அந்த ஞானத்தினால தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த வ- அஞ்ஞானத்தை நம்ம போக்க முடியும். அதுதான் வந்து ஆஹ், ஹிமஜா, thank you so much, அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. அண்ட் பாருங்க, பயிற்சி பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகான புரிதல் வருது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அண்ட் நாம் வந்து இங்கே எழுதியிருக்கோம், தியானம் சர்வரோக நிவாரணி, தியானம் சகல போக காரணி, தியானம் சத்திய ஞான பிரசாதினி. வெறும் தியானம் பண்ணால் எப்படி நமக்கு ஆரோக்கியம் வரும், எப்படி நமக்கு போகங்கள் கிடைக்கும், எப்படி நமக்கு ஞானம் கிடைக்கும்? ஸோ இது வந்து நான் ஸ்ரீநிஜாவை கேட்கணும் விரும்புகிறேன்.
வணக்கம் மாஸ்டர்ஸ். தியானம் என்றால் சுவாசத்தின் மீது கவனம் இல்லையா? இதனால நமக்கு மெயினா முக்கியமா என்ன லாபங்கள் இருக்கு அப்படின்னா, தியானத்தினால் சர்வரோக நிவாரிணி, சகல போக காரிணி, சத்திய ஞான பிரசாதினி அப்படின்ட்டு. தியானத்தினால வந்து இப்போ அவங்க சொன்ன மாதிரி நம்ம வெளிச்சம் வந்து நமக்குள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வரும். அதே மாதிரி நம்ம தியானம் செய்யும் போது நமக்கு வந்து ச சக்கல வியாதிகள் எல்லாரும் எல்லாமே நமக்கு வந்து குறையும் மாஸ்டர்ஸ். எப்படின்னா இந்த விஸ்வத்துல வந்து காஸ்மிக் எனர்ஜி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து நம் நாடி மண்டலத்துக்குள்ள வந்து போய் நம்ம எல்லா நாடிகளும் க்ளீன் பண்ணி, பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், எல்லா பிளாக்ஸுமே க்ளீன் பண்ணி நமக்கு என்ன ஃபீவர்லேருந்து கேன்சர் வரையும் நிறைய பேர் வந்து இந்த தியானத்தின் மூலம் வந்து க்யூர் அடைஞ்சிருக்கவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ நம்ம தியானம் செஞ்சோம் அப்படின்னா எல்லா ஒரு நம்ம வியாதிகளிலிருந்து நம்ம வந்து வெளிவரலாம் மாஸ்டர்ஸ். நம்ம தியானத்தினால வியாதிகள் மட்டுமே இல்லை, எல்லா சார் என்ன சொல்லியிருக்காங்க, தியானம் சுவாத்தியாயம் சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்ட்டு. சுவாத்தியாயம் நம்ம பண்ணும்போது நமக்கு தியானத்துக்கு முன்னாடி வந்து சில புக்ஸ் நமக்கு புரியாது. அதே நம்ம தியானம் செய்ய செய்ய அந்த புத்தகங்கள் மறுபடியும் படிக்க படிக்க நமக்குள்ள நமக்கு வந்து அந்த ஞானம் அப்படின்றது வளரும் மாஸ்டர்ஸ். ஸோ தியானத்தினால நமக்கு எவ்வளவோ கொஷின்ஸ் இருந்தாலுமே யார்கிட்ட போய் கேட்டாலுமே நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்காது மாஸ்டர்ஸ். நம்ம உள்ளுக்குள்ள இருந்து மட்டும்தான் அந்த ஆன்சர்ஸ் வரும். ஸோ தியானத்தினால் நமக்கு வந்து சத்திய ஞான பிரசாதினி, உள்ள உள்ளுக்குள்ள வந்து நமக்கு ஞானம் அப்படின்றது வரும் மாஸ்டர்ஸ். ஸோ அந்த ஞானத்தினால வந்து நம்ம எது சரி எது தவறு அப்படின்றது வந்து நம்ம முடிவு பண்ண முடியும். அதுக்கப்புறம் தியானம் என்றால் சகல போக காரிணி. நம்ம என்ன கேட்குறோமோ, போகம் அப்படின்னா இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற பணமோ சொத்தோ இது மட்டுமே போகம் இல்லை மாஸ்டர்ஸ். அப்ப இது அபாரமான சந்தோஷம் அதுதானே, அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை அப்படின்ற. எவ்வளவுதான் பணம் இருந்தாலுமே சந்தோஷம், நிம்மதி, சுகம் இதெல்லாமே இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ நமக்கு பணம் சொத்து இருந்தாலுமே அது இந்த பிசிக்கல் பாடிக்கு மட்டும்தான் மாஸ்டர்ஸ். நம்ம இந்த பிசிக்கல் பாடி இந்த உலகத்திலேயே விட்டுட்டு நம்ம போறோம். ஸோ தியானத்தினால வந்து சகல போககாரிணி ஆனந்தம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், எல்லாமே நமக்கு வந்து பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கு வரும் மாஸ்டர்ஸ். ஸோ தியானம் செய்வதனால் நமக்கு மூணு நல்ல விஷயங்கள்: சகல போககாரிணி, சத்திய ஞான பிரசாதினி, சர்வரோக நிவாரிணி. ஸோ எல்லாரும் கண்டிப்பா தியானம் செய்யணும் மாஸ்டர்ஸ். Thank you.
எல்லாரும் சொல்ற மாதிரி கண்டிப்பாக நமக்கு தியானம் பண்றதுனால உடல் ஆரோக்கியம் என்றது ரொம்ப மேன்மைப்படும். வெளியே யார் மேலேயும் சாந்தாம நம்ம ஆஹ், சரி பண்ணிக்கலாம் தியானத்தின் ஆற்றல்னால. அதே போல நம்ம கிட்ட காசு பணம் இருந்தாதான் நம்ம போகங்கள் அப்படின்றது இல்லாம நிறைய நண்பர்கள் நமக்கு வந்து கிடைச்சிடுவாங்க. இந்த ஆன்மீக நண்பர்கள் எங்க போனாலும், நாங்க இன்னைக்கு வேப்பன்பள்ளிக்கு வந்திருக்கோம். அற்புதமா எங்களுக்கு ஒருத்தர் வீட்டுல அவங்கள தங்க வச்சுட்டு கார்ல கொண்டு வந்து இங்க ச மேடைக்கு கொண்டு வந்துட்டு, ஸோ இந்த மாதிரி எங்க போனாலும் உலகத்துல எங்க போனாலும் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, ஆன்ம நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எ- எத்தனை விதமான போகங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அது மெயினா ஆனந்தம், சந்தோஷம், சுகம், சௌக்கியம் எல்லாமே போகங்கள், அது எல்லாமே நம்ம அனுபவிக்கலாம் தியானத்தினால. அதே போல சத்தியம் என்ன அப்படின்ற ஞானம் நமக்கு தெரியும், சத்திய ஞானம். So thank you very much Srinija for wonderful answer. நமக்கு வந்து மௌனம் என்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ மௌனத்தினால் நமக்கு என்ன பயன், என்ன மாற்றம் கிடைக்கும் என்றது அருணா மேடம் ப்ளீஸ்.
மௌனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு மௌனத்தை பத்தி சொன்னாலே தெரியும். ரமண மகரிஷி வந்தவங்க எல்லாரையும் சைலண்டா உக்காரு அப்படின்னாரு. யாருக்குமே பதில் கொடுக்கல, ஆனா சைலண்டா உக்காரு அப்படின்னாங்க. அந்த சைலண்ட்ல நீங்க இருந்தாலே போதும், உங்களுக்கு தேவையான பதில் கிடைக்கும். அப்படிதான் வந்தவங்க எல்லாருமே பதில்கள் வாங்கிட்டு போனாங்க. இப்போ நாம இங்க இவ்வளோ தியானத்தை சொன்னாலும் தியானம் உங்களுக்கு சரியா வரணும்னா மௌனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம காதுகள் வந்துட்டு வெளிய விஷயங்களையே கேட்டு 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 அதுக்குள்ளேயே நம்ம மூழ்கிட்டு இருக்கோம். ஆனா உள்ளுக்குள்ள போகணும்னா நம்ம சைலண்ட் ஆகணும். அந்த சைலண்ட் அப்படிங்கிறது வெறும் வாய் மட்டும் கிடையாது, நம் ஐம்புலன்களும் சைலண்ட் ஆகணும். கண்ணு மூடணும், காது ச-, எதையும் வெளி சத்தங்கள்ல இருக்கக்கூடாது, வாய் சைலண்ட் ஆகணும், மனசு எண்ணங்களற்று இருக்கணும்.
இது எல்லாமே சைலண்டா இருந்தாதான் அதன் பெயர் தான் மௌனம். இதை நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்ச நேரம், ஆரம்பத்துல இங்க இருக்கிற சீனியர் மாஸ்டர்ஸ் எல்லாருமே அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பத்ரி சார் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனம் வாய் மூடி இருந்தால் மௌனம், மனம் அமைதியாக இருந்தால் தியானம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாம இங்க மௌனம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும்போது தான் தியானம் கூட நமக்கு வரும். மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. தியானம் செய்யும்போது எண்ணங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கும். அந்த எண்ணங்கள் நமக்கு குறையணும்னா தினந்தோறும் அல்லது மாசத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை அப்படி நம்ம வச்சுட்டு கொஞ்ச நேரம் மௌனத்தை கடைபிடிக்கணும். ஆரம்ப நாட்கள்ல ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இதை நம்ம கவனிக்கும் போது அந்த மௌனம் மெது மெதுவா உங்களுக்குள்ள அந்த தாட்லெஸ் ஸ்டேஜை ஈஸியா கொண்டு வரும். ஆகையால மௌனம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. நம்மளுடைய ஆசிரமம் தமிழ்நாடுடைய அகத்தியர் பிரமிட் கஷேத்திரத்துல வந்துட்டு அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வந்துட்டு மௌன தியானம் அது வந்துட்டு ஹெட் குவார்டர்ஸாகவும் இருக்கு. அதை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வரவங்க எல்லாருக்கும் ஃபுட்டு ஃப்ரீயா கொடுத்து தங்கறதுக்கு இடமும் கொடுத்து நீங்க மௌனமா இருந்து தியானம் செய்யறதுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுக்குறாங்க. ஸோ நாம போய் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். மௌனமா இருக்க இருக்க மனம் எண்ணமற்ற நிலைக்கு சீக்கிரமாக போகும். எப்போ எண்ணமற்ற நிலைக்கு போகுதோ அதன் பெயர் தான் தியானம். ஆகவே தியானத்திற்கு மௌனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களை நீங்க கவனிக்க முடியும். மௌனம் இருக்கும்போது உங்களை நீங்க கவனிக்க முடியும். வெளி உலகத்துக்கு பயணம் நம்மளுடைய வார்த்தைகள்னா உள் உலகத்திற்கு பயணம் நம்மளுடைய மௌனம். ஸோ மௌனம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. தினந்தோறும் கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், இல்லைன்னா ஆஃப் டே அப்படி சொல்லி வச்சுட்டு நாமளே வந்துட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அந்த நேரத்துல சைகைகள் கூட நம்ம செய்யக்கூடாது. அப்பதான் நம்மளால மௌனத்தை ப்ராக்டிஸ் பண்ண முடியும். வாரத்துக்கு இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு முறை பௌர்ணமி நாள் நாமளே வீட்டில் வச்சுட்டு மௌனத்தை ப்ராக்டிஸ் பண்ணணும் மாஸ்டர்ஸ். அந்த மௌனம் நமக்கு மிகப்பெரிய வரமா இருக்கும். ஆகையால மௌனத்தை எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thank you masters.
Thank you madam. So madam சொன்ன மாதிரி அகத்தியர் பிரமிட் க்ஷேத்திரம் அப்படின்னுட்டு நமக்கு வாணியம்பாடி கிட்ட இருக்கு. அங்கே வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் மூன்று நாட்கள், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஐந்து நாட்கள் மௌன தியானங்கள் அப்படின்னு நடக்கும். சைலன்ஸ் ரிட்ரீட்ஸ் நடக்கும். அந்த ரிட்ரீட்ஸ்ல நம்ம அட்டென்ட் பண்ணும்போது கண்டிப்பா நமக்குள்ள இருக்கிற அந்த சித்தம் என்றது எம்டி ஆறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நம்ம வார்த்தைகளுக்கும் வலிமை கிடைக்கும். நமக்குள்ள எவ்வளவோ டிரான்ஸ்ஃபர்மேஷன், நம்ம எமோஷன்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் நாம பயன்படுத்திக்கிட்டு மௌன தியானத்துல கலந்து கொள்ளணும் என்று உங்களை ரிக்வெஸ்ட் பண்றோம். Thank you very much Aruna madam. Mindfulness அப்படின்று நாம சொல்லிட்டு இருப்போம். மைண்ட்ஃபுல்னஸ்னா என்ன, அது எப்படி நாம கடைபிடிக்கணும், அதனால நமக்கு என்ன பயன் என்று மோக்ஷாவை கேட்கலாம்.
மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத விட நிகழ்காலத்துல இருக்கணும் அப்படின்றது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நிகழ்காலத்துல இருங்க அப்படின்னா என்ன? நாம என்ன வேலையை செய்கிறோமோ அதன் மேல முழு கவனத்தை வச்சு செய்யறது. எதுக்காக இது செய்யறது, எதுக்காக இதை சொல்றாங்க? நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, செய்யற வேலை க செய்யற வேலை மேல கவனம் இருந்தா தானே உனக்கு அது சரியா நடக்கும், நீ எங்கேயோ கவனத்தை வச்சா இது எங்க நடக்கும் அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம். இப்ப நீங்க வந்துட்டு படிக்கிறீங்க அப்படின்னா அது மேல கவனத்தை வச்சு படிச்சீங்கன்னா எளிதாக உங்களால படிச்சு முடிச்சிட முடியும். ஒரு வேலையை நம்ம சீக்கிரமா செய்யணும் அப்படின்றப்ப கூட நம்ம கவனம் முழுசா அது மேல இருந்துச்சு செதறாம அப்படின்னா அது வந்துட்டு நம்மளால எளிதாக முடிக்க முடியும். மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது அதுதான் மாஸ்டர்ஸ். நம்ம செய்யற வேலையில அந்த வேலையின் மீது முழுமையான நம்மளுடைய மனதை வைத்து அந்த செயலை செய்யும் போது நம்மளுடைய முழு முயற்சியும் அதுல நம்ம தர முடியும். நம்ம எங்கேயுமே வந்துட்டு கவலைப்பட தேவையில்லை, பயம் வராது நமக்கு. ஐயோ இது நம்மளால முடியுமா முடியாதா, சரியா செய்யறோமா செய்யலையா, இந்த மாதிரியான பல கேள்விகள் நமக்குள்ள வராம இருக்கிறதுக்கு ஒரே வழி அதன் மேல முழு கவனத்தை வச்சு நம்மளுடைய முழு முயற்சியை நம்ம கொடுத்தாலே போதும். அதுதான் நமக்கு சரியான விளைவையும் கொடுக்கும், பயனையும் கொடுக்கும். இதை தான் நம்ம சிம்பிளா சொல்றது மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது. ஒரு சின்ன விஷயம், இப்ப காலையில எழுறோம் அப்படின்னா நம்ம எடுத்ததும் என்ன பண்ணுவோம், டீயோ காஃபியோ குடிக்கிறோம்னா அந்த டீ மேலேயோ இல்ல காஃபி மேலேயோ கவனத்தை வச்சு குடிக்கணும். இல்ல குடிக்கும் போது சில கதைகளை பேசிக்கிட்டே குடிச்சோம்னா அந்த காஃபி என்ன டேஸ்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது எதுக்காக நமக்கு குடிக்கிறோம்னு நமக்கு தெரியல. நானும் குடிக்கணும், காலையில எழுந்தா எனக்கு அது இருக்கணும், அதனால குடிச்சிட்டேன்ப்பா அப்படின்றத விட அதை ரசிச்சு குடிக்கும் போது உங்களுக்குள்ள அது போய் அது சரியான வேலையை செய்யும். இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது அது மேல முழு மனதையும் வச்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலையில இருந்து நமக்கும் பயன்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது வாய்ப்பா அமையும். எங்கேயோ கவனம் வச்சு செய்யாம அதை நம்ம முழு முயற்சி முழு முயற்சியோட செய்யும் போது அந்த விஷயத்துல இருந்து நிறைய விஷயங்கள் நாம கத்துக்க முடியும். நமக்கு ஒரு வழிதான் தெரியும், ஆனா அதை நம்ம முழு மனசா செஞ்சோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம இன்னும் பல வழிகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது ஒரு காரணமாவே அமையும். இதை தான் நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். Thank you.
Thank you Moksha. So புத்தர் வந்து ரொம்ப சிம்பிளாக மைண்ட்ஃபுல்னஸ் வந்து eat while you eat, walk while you walk அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடக்கும்போது நடக்கிறது மட்டும் மேல கவனம் இருக்கணும், அதை மட்டுமே நம்ம முழு கவனம் அது மேல இருக்கணும். சாப்பிடும்போது நம்மளோட முழு கவனம் சாப்பிட்றது மேல இருக்கணும். அந்த மாதிரி நாம எந்த வேலை செஞ்சா அதுல முழு கவனம் இருந்தா நம்ம ஆற்றலை இழக்காம இன்னும் ஆற்றலை பெற முடியும். அதுதான் மைண்ட்ஃபுல்னஸோட ஒரு நமக்கு பயன். So thank you very much Moksha, wonderful answer.
ஆம், அடுத்தது நம்ம நிறைய புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புத்தகங்கள் ஏன் படிக்கணும், அதனால நமக்கு என்ன பயன், என்ன மாற்றங்கள் உண்டாகும்? சாந்தி மேடம் கேட்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சாந்தி. புத்தகங்கள் ஏன் படிக்கணும்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருமே புக்ஸு படிக்கிறது எதுக்குன்னா அதில் இருக்கிற நாலேஜை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டு தான் புக்ஸை படிக்கிறோம். ஆனால் இந்த ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் படிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு அந்த புக்கு படிக்கும் பொழுது கொஞ்சமாக தான் நமக்கு அந்த நாலேஜ் கிடைக்கும். இந்த Meditation பண்ணி டெய்லி நம்ம Meditation பண்ணி அது அதுக்கப்புறமா நம்ம அந்த புக்கு படிக்கும் பொழுது அதில் இருக்கிற விஷயங்களை இன்னும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். புக்ஸு ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் வந்து நிறைய பத்ரிஜி சொல்லுவாங்க, நிறைய புக்ஸ் படிக்கணும், எல்லாருடைய ஆசான்களுடைய புக்ஸும் படிக்கணும், எல்லாருடைய நாலேஜை நம்ம பெறணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாலேஜை பெறத்துக்கும் அந்த புக்கில் இருக்கிற கருத்துக்களை நம்ம க்ளீனாக நம்ம உள்வாங்கிறதுக்குமே நம்ம தியானம் பண்ணணும். தியானம் பண்ணி அந்த புக்ஸு படிக்கும் பொழுது தான் அதில் இருக்கிற முழு முழு கருத்துகளையும் அதில் இருக்கிற அந்த சாராம்சத்தையும் நாம் தெரிஞ்சுக்க முடியும். சார் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் புக்ஸு படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் நாமெல்லாம் வாழ்நாள் முழுதாக படித்தா கூட இன்னும் எவ்வளவோ நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் நிறைய இருக்குது ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக. அந்த மாதிரி நாமும் நிறைய புக்ஸ் படிக்கணும், அதில் இருக்கிற நாலேஜை பெறணும், தியானம் பண்ணிட்டு புக்ஸு படிக்கணும். ஒரு முறை படிக்கும் பொழுது ஒரு விதமான அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதே தியானம் பண்ணி ஐந்தாவது முறை ஒவ்வொரு முறையும் அதை படிக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான அனுபவத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்ட்டு சார் சொல்லுவாங்க. நாமும் நிறைய புக்ஸை படிக்கணும். நம்ம வாழ்நாள் எவ்வளோ புக்ஸு படித்தா கூட எண்ட் இருக்காது, அவ்வளோ ஞானம் நிறைய புக்ஸும் இருக்குது, நிறைய இதுவும் இருக்குது. நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கணும்.
Thank you. So thank you thank you masters for wonderful answers. இது வந்து எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாம நாங்க எதேச்சையா வந்து உட்கார்ந்து கேள்விகள் கேட்டோம். இருந்தாலும் நீங்க எல்லாம் ரொம்ப அழகாக பதில்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ I think எல்லாருக்குமே நிறைய புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.